Hey guys, welcome back Ganesh. இந்த வீடியோல ஹோலி அன்னைக்கு நடந்த சில கேலியான சம்பவங்களை பார்க்கலாம். வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். புடிச்சுக்கிட்டு இருந்தா பூசுன்னு உதவி செய்ய ஆரம்பத்துல பண்டிகை அருமையா போனாலும் போக போக ஹோலி பண்டிகைக்கு மட்டும் வளரும் மீசைங்க. பூஸ்ட் பாக்கெட்ல மண்ணை நல்லா அரைச்சு கொட்டி கொண்டு போய் கொடுக்க ஹோலி கொண்டாடுறான்னு இவங்க கையில இருக்கிறத தடவும் போது அவங்க கிச்சன்ல இருக்கிறத தடவ கூடாதா? ஹோலி கொண்டாட சொன்னா மருந்து அடிக்கிற பம்பை கையோட தூக்கிட்டு திரியிறார். ஊதுனாலே கொட்டின பவுடர் போயிருன்னு சொன்னீங்க, தேய் தேயின்னு தேய்கிறாங்க போலயே. ஹோலி வேற மாதிரி செலிப்ரேட் பண்ணலான்னு போயிட்டு அது வேற மாதிரி போயிருச்சு. எங்க எங்கேயாச்சும் ஓரமா உக்காந்து யோசிப்பீங்களோ? சம்பிரதாயத்துக்கு ஊத்து சொன்னா அந்த அம்மா கொஞ்சம் கூட ஊத்திர கொண்டாடுறாங்கிற பேர்ல டிசைன் டிசைனா யோசிக்கிறாங்க. இப்படி கொடுக்குற மாதிரி இருந்தா வள்ளல் மாதிரி வாரி வாரி வழங்கலாமே. இந்த சீசன் பூச்சி மருந்து பம்பெல்லாம் விலை ஜாஸ்தியா விற்குதுங்க. மரத்தோட ஓனர் ரொம்ப ஜாலியானவர் போல, ரெண்டு மட்டும் பறிச்சுங்க. நீங்க தானே கூட்ட ஆசையா போட்டு விட்டீங்க, மடல் நெஞ்சு தூக்கிட்டு ஓடிட்டான். ஆடுறது விஷயம் இல்லைங்க, அத்தனை போலீஸ் முன்னாடி நின்று ஆடுறாரு பாத்தீங்களா? கல்யாண மண்டபமே மிரண்டு போற அளவுக்கு காலிஃபிளவர் தூக்கிட்டு வந்துருக்கிறாருங்க. டைலானவர் சார், நாலு சுத்து சுத்திட்டு தான் உட்காருவாரு.
உட்காருங்க முருகன், உட்காருங்க.
உலகத்திலே கல்யாண மண்டபத்துக்கு பஸ் பிடிச்சி போன மொதல் ஆள் நீங்க தாங்க. அது என்ன வகை டான்ஸ்னே தெரியலையே. பாயை மடிச்சு சுற்றி நடுவுல படுக்க இவ்வளவு பெரிய மிருகம் வரும்னு எதிர்பார்க்கல. மைண்ட் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து ராஜலட்சுமியை கட்டுவாரு, அப்படி இல்லாட்டி பவித்ராவை கட்டுவாருங்க. ஹஸ்பண்ட் பார்த்து ஒய்ஃப் உனக்கு ரொமான்டிக்காவே நடந்துக்க தெரியலன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இல்லவனே வருத்தப்படுவீங்க தானே? இல்ல ஜாலியா இருக்கிறேன். நடந்து வரும்போது அம்மா தெரியாம கால் அடிச்சுக்கிட்டாங்க. சுத்தி முத்தி பார்த்துட்டு
ஏதா
எக் பிரியாணியே நூறுங்க, ஆனா அதை ஹிந்தியில கேட்டீங்கன்னா நூத்தி எழுபது. அப்படி ஃபங்க்ஷன் உள்ள மாசா என்ட்ரி கொடுத்தவங்க
നിലവിളക്കിനു തിരിതെറുക്കണം, നിറപ്പറയത് വേണം.
ஒரு ஹீல்ஸோட அடிப்பகுதி பிச்சுக்கிச்சிங்க. அப்புறம் ஒன்றரை கால் மாதிரியே நடந்து போறது. ரொம்ப நேரமா கொட்டாவி தாங்க விட்டு இருந்தாரு. திடீர்னு பார்த்தா மந்திரம் சொல்லும் போது தூங்கிட்டாரு.
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்கடா.
பர்த்டே பாய்க்கு மறக்க முடியாத மாதிரி ஒரு கிஃப்டை கொடுத்துருக்குறாங்க. பெரியவங்க எல்லாம் பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு பண்டிகை கொண்டாடினாங்கிறாங்க. பாத்துங்க விளையாட்டா பண்றீங்க, தாத்தா பார்த்தாருன்னா கையை முறுக்கிடுவாரு. அப்படி ஸ்டைல்ல டீ குடிக்கலான்னு வந்தாங்க. மழை பெஞ்சிட்டாலே பாட்டிக்கு இளமை ஊஞ்சலாடும். அதெல்லாம் மேம வரமாட்டாங்க, வா ரீல்ஸ் பண்ணனு கூட்டு போயிட்டு அவங்களே கடுப்புல கழுவிட்டு இருக்காங்க. குறுக்க ஒரு தட்டு போட்டா முப்பது பேர் ஆடுறதுல அந்த ரெண்டு பேர் தாங்க ஆடுறாங்க. மேடையில போட்ட பர்ஃபார்மன்ஸை பார்த்து பாவம் எனர்ஜெட்டிக்கான பொண்ணுன்னு நினைச்சிட்டாரு.
போங்கு ஐயா போங்கு.
அங்க ரன்னிங் ரேஸுக்கு ஆள் பத்தலன்னு கடைசியா சேர்ந்தாரு விநாயககுமாரி. கடைசியா போனாங்க.
பாலே இங்க தேரல பா.
அங்க உக்காந்து இருக்கவங்களுக்கு தெரியாம போட்டோ எடுத்து மாட்டி விடுறாங்க. அவர்கிட்ட யார் சார் கொடுத்தது? முடியறதுக்குள்ள ரெண்டா பிச்சு கையில கொடுத்துட்டாரு. சார் நீங்க என்ட்ரி அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா பட்ஜெட் இந்த அளவுக்கு தாங்க இருக்கு. போட்டோ ஷூட் போறதுக்கு முன்னாடி இனிமேட்டு நாலஞ்சு வாட்டி தூக்கி பழகணும் போல. நடுவுல சரி பண்ண வந்தவர் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாருங்க. செருப்பை கழட்டி விட்டு மரியாதையை செலுத்தி போய் ஒரு ஆட்டம் போட்டாரு பாருங்க. அங்க கராத்தாவும் குஸ்தியும் சேர்த்து பழகும் போது பேண்ட் கிழிஞ்சிருச்சு. எல்லாத்தையுமே டிஃப்ரெண்டா செய்வாருங்க. தாலியை கூட தலைகீழ கட்டுவாரு.
கடல் மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பற.
இங்க வண்டிங்கெல்லாம் நிக்குதுன்னு வர ட்ரெயினுக்கு வார்னிங் கொடுக்குறாரு. வெறும் மேட்டை விட்டாலே அது கீழே போய் நிக்குங்க. மைனஸ் வெயிட்ல இருக்கிறீங்க போல.
அது என்னை விட்டுட்டு மீனை கொஞ்சறீங்களான்னு கோவப்பட்டு போனை தூக்கி போட்டார்.
I'll dance, dance, dance with my hands, hands.
அது ஃபியூச்சரிஸ்டிக் ட்ரெயின் போதுங்களா, பயந்து போய் நிற்கிறாங்க. தயிர் பாக்கெட் வச்சுட்டு விளையாடும் போதே பக்கத்தில் இருக்கவங்கள தள்ளி போக சொல்லிடணுங்க.
உன் பேர் சொல்ல ஆசைதான் உள்ளம்.
ரொம்ப நேரம் நல்லா தான் நின்று பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு இப்படி ஆயிருச்சு. பிரசன்டேஷன்லாம் மாசா ப்ரிப்பேர் பண்ண கான்ஃபிடன்ஸ்ல ஆனாரு.
அடையில் ஒரு வாழ்க்கையும் நாரும் எட்டி பார்த்தா உன்
கண்ணா நீ தூங்குடா பாட்டுக்கு இப்படியே ஆடலாங்கிறத இவங்கள பார்த்தா கத்துக்கணும். அவ்வளவு ஆக்ரோஷமா சொல்றாங்கன்னா ட்ரீட் கொடுத்தே ஆகணும்னு அர்த்தங்க.
Happy birthday to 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 you to you birthday happy.
எத்தனை பேர் வந்து தடுத்தாலும் அவரோட நடனத்தை கண்ட்ரோலே பண்ண முடியாது. எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்திருக்கு சார் உங்களுக்கு. நீ ஸ்கேம் பண்ற அளவு கூட என்கிட்ட காசு இல்லடா. ஓகே விடுங்க. கிரிக்கெட் விளையாடுற இடத்துல கூட காதல நாங்க கேக்குது.
அதிசயம் கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றும்.
அப்படி காரை விட்டு மாசா வந்து உக்காருறது தான் கான்செப்ட். மாலையை கொடுத்துட்டு மட்டும் வர சொன்னா நம்ம கழுத்திலே மாட்டி விட்டு வராங்க. பதிமூணு ஊசி போடுவாங்கன்னு சொல்லி கூட்டு வந்தா பின்ன அழாம. சார் வண்டி பயங்கரமா இருக்குது, மைலேஜ் எத்தனை கொடுக்குதுங்க? எல்லாரும் கலர் தண்ணியை கலந்து இவர் மேல ஊத்தலான்னு இருக்கு, அவரு ஏசியன் பெயிண்ட் எடுத்துன்னு இறங்கிட்டாரு. ஒரு ப்ரொஃபசர் என்றும் பாராமல் ஒயின் ஷாப்பா இருந்தாலும் டாஸ்மாகா இருந்தாலும் முறைப்படி தாங்க திறக்கணும். வெள்ளை பேண்ட்டை உசுறு போற அளவுக்கு தேய்ச்சி அழுக்க போக வச்சு தூக்கி போட்டா
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின்.
ஆறு மாசமா பிராக்டிஸ் பண்ண எங்களையே பார்க்கல. அஞ்சு செகண்ட் ஆட வந்தவர் எதுக்கு பாக்குறீங்க? உங்களை நம்பி போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க வந்தாரு பாத்தீங்களா? ரொம்ப மரியாதைங்க. சுவிட்ச் போர்டு கூட கற்பூரம் காட்டுறாங்களே. பைக்கோட சேர்ந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் வாழத்தோப்பையே தூக்கின்னு வந்துட்டார். ஒரு நாள் ஃபுல்லா கிளாஸ் கட் பண்ணாதானே இப்படி ஒரு வீடியோ எடுக்க முடியும். டிராபிக் ரொம்ப இருக்குது, நடு ரோட்ல போய் ஆடா கூட வந்தவர் ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. இந்த கல்யாணம் பண்ண கேங் கூட போகவே கூடாதுங்க.
அவங்க இங்க தான் இருக்கிறாங்க, ஆனா அவங்களோட செருப்பு கிரவுண்ட் ஃப்ளோர்ல கிடக்குது.
நான் என்ன என்னவோ கனவுகள் கண்டேன், என்னை உன்னிடம் தன்.
என்னமோ பாட்டுக்கு ஃபீல் பண்ணி ஆடுறாருங்கிறேன்.
ராசா, இது என்ன புதுசா?
தண்ணியை மட்டும் ஊத்த சொன்னா டபரால ஒரு அடியும் சேர்த்து போடுறாரு. பஸ்ஸுக்குள்ள கொடை எதுக்குன்னு நடுவெயில ஜன்னல் சீட்ல உட்காந்துட்டு போறவங்களுக்கு தான் தெரியும். போனை அடிக்கடி பேக்ல வச்சு எடுக்க முடியலன்ட்டு ஸ்டாண்டே ரெடி பண்ணிட்டாரு. தண்ணியை ஊத்திட்டு பாட்டில் எடுத்து காமிச்சா பாட்டிலுக்குள்ள தண்ணியை காணா. சூப்பரா பாடுவா நீங்களே, அதை காமிச்சிங்கன்னா அப்படியே டிவி ஷோல சேர்த்துடலாம். ஆரம்பத்துல டிப்டாப்பா தாங்க உள்ள போனாரு. பஸ்ல உட்காரத்துக்கு இடம் இல்லன்ட்டு லக்கேஜ் வைக்கிற இடத்துலயே போறது. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.